பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கால் எரிச்சல், அதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சூஜோக் முறையில் கலர் தெரபி மற்றும் மேக்னெட், பயால் மேக்னெட் சொல்லுவோம். அந்த மாதிரி மேக்னெட் தெரபி மூலியமாக எப்படி க்யூர் பண்ணிக்கலாம் பார்த்திங்கன்னா, இந்த கால் எரிச்சல் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு சுகர் டயபிட்டிஸ் வந்து சுகர் எச்சா போனாலும் அந்த நரம்புகள் மூலியமாக கால் எரிச்சல் இருக்கும். சிலருக்கு ஜென்ரலாகவே வந்து பார்த்திங்கன்னா சுகர் நார்மலாக இருக்கும், ஆனால் கால் எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காரணம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளுடைய கல்லீரலோட செயல்பாட்டில் வெப்பம் அதிகமாக சேரும்போது, அந்த கல்லீரலில் வெப்பம் அதிகமாக சேரும்போது பிளட்லேயும் அந்த வெப்பத்தின் தாக்கத்தின் காரணமாக நமக்கு கால் எரிச்சல் ஏற்படுங்க. இதுக்கு வந்து கலர் தெரபியில் வந்து நம்ம பிளாக் கலர் வந்து மிடில் ஃபிங்கரில் நடுவிரலில் நடு லைனில் மேலேயே நம்ம கலர் வைக்கலாங்க இந்த பாயிண்டில். இது வந்து நம்ம லிவர் 2ங்கிற பாயிண்ட்டு இந்த இடத்துல நமக்கு சூஜியோக்கில் வருது. இந்த இடத்துல கருப்பு கலர் வைக்கலாம், அல்லது மஞ்சள் கலர், இது வந்து பயால் மேக்னெட்டுன்னு சொல்லுவோம். இந்த மஞ்சள் கலர் உள்ள மேக்னெட்டை நம்ம இந்த இடத்துல வச்சு நம்ம கட்டிட்டு வரணுங்க. இந்த மேக்னெட் கையில் இருக்கிற வரைக்கும் நமக்கு அந்த எரிச்சலே இருக்காதுங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் நம்ம இந்த மேக்னெட் வச்சுட்டு வரும்போது இது வந்து பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரையும் இந்த எரிச்சல் இருக்கிறவங்க இது தொடர்ந்து வச்சுட்டு வந்தாங்கன்னா அந்த கால் எரிச்சல் சுத்தமாக இருக்காது. அந்த வெப்பம் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும்போது நமக்கு சுத்தமாக அந்த எரிச்சல் நின்று போயிருங்க. இது சுகர் பேஷண்ட்டுக்கு வர கால் எரிச்சலாக இருந்தாலும் சரி, சுகர் இல்லாமல் நார்மலான எரிச்சல் இருந்தாலும் இந்த பாயிண்ட்டு அருமையாக கேட்குங்க. இதை தொடர்ந்து வச்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயிற்சி வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா seed therapy, colour therapy, number therapy போன்ற பயிற்சி வகுப்பு திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை மற்றும் சென்னையில் நடக்குது. இது கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். டாக்டர் விஜயகுமார் சாருடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸில் இருக்கிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.